நமோ நாராயணாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது திருப்பாய் பாசம் இருவது முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலிழாய் செப்போடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய் செப்பண்ணின் செவ்வாய் திருமருங்குள் நப்பிண்ணை நங்காய் திருவே துயிலிழாய் உக்கமும் தட்டொளியும் தந்தும் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் ஒரு முப்பத்து மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே நீயே எழுவாயாக நேர்மையானவனே ஆற்றல் மிக்கவனே பகைவர்களுக்கு உயர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தலங்களும் பவள செவ்வாயும் சிற்றடையும் கொண்ட நம் பின்னைப் பிராட்டியே லக்ஷ்மிக்கு நிகரானவளே துயில் எழுவாயாக எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் மழையில் நனைய செய்வாயாக விளக்கம் கண்ணனின் திரு குணங்களையும் நட்பின்னையும் அழகையும் வர்ணிக்கிறார்கள் உயிர்குளப் பெண்கள் கண்ணன் கடவுள் அவள் எல்லோருக்கும் பொதுவானவன் அவன் நட்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள் உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள் விசிறியினால் காற்று வரும் விசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து கண்ணாடி உருவத்தை காட்டும் ஆனால் உருவத்தில் ஒட்டி உள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது வாழ்க்கை என்றால் மட்டும் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது ஆனாலின் கவி திறமையில் ஒளிந்துள்ள மறைப்பொருளுக்கு ஈடே ஏது இத்துடன் முடிக்கலாம் திருப்பாவை பாசுரம் இருபத்தொன்னில் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்